Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், இதுதான் நம்ம பார்க்குறோம். ஸோ கவர்மெண்ட் ஜாப் நம்முடைய வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் வாழ்க்கையில் ஒரு எய்ம் இருக்கும். குறிப்பாக நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், அது ஒரு நிலையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஜாபு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே உண்டு. பட் எல்லாருக்குமே இந்த வேலை கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இப்போ எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அது ஸ்டேட் கவர்மெண்ட் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் வேறு ஏதாவது குவாசி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் நிறைய எக்ஸாமினேஷன் நம்ம அட்டன் பண்ணணும். எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணணும், சில இதில் இன்டர்வியூவும் செலக்ட் ஆகணும். இவ்வளவும் நம்ம முடிஞ்சால் மட்டும்தான் நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இங்கே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்புக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். இந்த கவர்மெண்ட் ஜாப்னால் நம்ம இந்திய அரசு மட்டுமல்ல, வெளிநாட்டில் ஏதாவது நீங்கள் போய் அங்கேருந்து அந்த நாட்டு கவர்மெண்ட்டுடைய வேலையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம வேலைன்னு பார்க்குறோம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்குறது ப்ரைவேட் செக்டாருக்கு இல்லை, ஒன்லி கவர்மெண்ட் ஜாப்புக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பொது பலனை பார்க்குறோம். நல்லா ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, நம்ம எல்லோருக்குமே தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது. நம்முடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்பயுமே நம்மளை இயக்கிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கவர்மெண்ட்டுக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இங்கே நம்ம கிரகங்கள் அடிப்படையில் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், அதாவது பொது பலன்களாக நம்ம இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படி பார்க்குற போது மொத்த ராசி உங்களுக்கு தெரியும் பன்னிரெண்டு தான். இந்த பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு அதுக்கான அரசு வேலைக்கான வாய்ப்புன்னு தான் சொல்கிறோம். பட் உங்களுக்கு இந்த கிரகத்தை வச்சு எதன் அடிப்படையில் சொல்கிறோம்னா கிரகத்தின் அடிப்படையில் தான். அதனால் இந்த ராசியில் சொன்னவங்க எல்லாருமே டெஃபினட்டாக எனக்கு அரசு வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இல்லை. இதில் விட்டு போனவங்க யாரும் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்காதான்னு கவலைப்படாதீங்க. சார், நான் முதல்லே சொல்லிட்டேன், இது ஒரு பொது பலன். எவ்வளோவுக்கு கிரகங்கள் வலிமையாக இருக்கோ அந்த அடிப்படையில் எந்தெந்த ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுறது, இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிறது, அதன் அடிப்படையில் கவர்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறது, இதைத்தான் நம்ம இப்போ பார்க்குறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் இதை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது மேஜரான கிரகங்கள் ஏதாவது பயிற்சி இருக்கான்னு பார்க்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்படி பார்க்குற போது குரு பயிற்சி இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் குரு பகவான் பயிற்சி இருக்குது. அவர் பார்த்திங்கன்னா இப்போ இது வரைக்கும் மிதுன ராசியில் இருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் அவர் கடக ராசிக்கு சஞ்சாரம் பண்ணுறார். இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா மேஜராக ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம்தான் இருக்குது, டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில். ஆக கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு ராகு கும்பராசியில் இருக்கார், கேது சிம்மராசியில் இருக்கார். அடுத்தபடியாக இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்கார். நமக்கு அரசு கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே எந்த நாட்டில் எந்த கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சூரியன் செவ்வாய் ரொம்ப முக்கியமான கிரகங்கள். அது இல்லாமல் புத பகவானும் சனி பகவானும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் மட்டும்தான். அவருடைய அனுகூலம் அனுகிரகம் இல்லாமல் நம்மளால் ஒரு சின்ன வேலையை கூட பார்க்க முடியாது. இங்கே கவர்மெண்ட் ஜாபுக்கும் அது பொருந்தும். இங்கே நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், இந்த வருஷத்தினுடைய பலன்களை நம்ம அந்த பீரியடையும் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு முன்னாடி அல்லது பின்னாடி இப்படியான காலகட்டங்களை பகுத்து பார்க்குறோம் அல்லது பிரித்து பார்க்குறோம். முதல்ல நீங்கள் மேச ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்க்குற போது ஏதாவது நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா மேசராசியில் பிறந்த உங்களுக்கு அவர் உங்களுடைய ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். குரு பகவான் ஜூன் ஃபஸ்ட்டு வரைக்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். மூன்றாம் இடம் நீங்கள் எக்ஸாமினேஷனில் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணுறது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, இதெல்லாமே மூன்றாம் இடம் தான். அங்கே தான் குரு பகவான் இருக்கார். வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தால் அதை மீண்டு வருவதற்கான இடம் மூன்றாம் இடம். இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம். அங்கே உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறது. ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே நிறைய உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதையும் தாண்டி வர்றவங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அரசு வேலைக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் வேலைக்கான வாய்ப்பு நிறையா உண்டு கவர்மெண்ட் ஜாபுக்கு. குறிப்பாக எந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்குற போது ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய லெவலில் இருக்குது. பட் அதுக்கும் முன்னாடியுமே உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே ஜூன் ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. அப்பயுமே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கான வாய்ப்பு அல்லது அதற்கப்புறம் போஸ்டிங் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
அடுத்தபடியாக நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுடைய பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். பத்து அப்படின்னாலே கவர்மெண்ட்டுன்னு அர்த்தம். அது ஸ்டேட்டோ சென்ட்ரலோ காசியோ any government or any other country government, இதெல்லாம் சொல்கிறதா பத்தாம் இடம். அங்கே எப்பயுமே இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். பட் இருந்தாலும் கூட உங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, வேலைக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கிற போது அதோட மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவருடைய அனுகூலம் எப்போ முழுமையாக கிடைக்குது அப்படின்னு பார்க்குற போது இந்த ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதுனீங்கன்னா அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, ஆர்டர் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. நீங்கள் கடகராசியில் பிறந்திருந்தீங்கன்னா ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்குள்ளே நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் ஒன்று நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு அல்லது உங்களுக்கு அரசுக்கு வேலைக்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு நிறையவே இருந்துகிட்ருக்கு. அதுலேயும் இந்த வருஷத்தில் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா உண்டு. ஒருவேளை நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஏன்னா எப்பயுமே உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பகவான் இந்த வருஷம் பார்த்துக்கிட்டே இருக்கார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். வேலை, வேலையின் காரணமாக வருமானம் இதை பார்த்துட்ருக்காரு. வேலைக்கான வாய்ப்பு எப்போ அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது இதுக்கு முன்னாடி எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கனாலும் பாஸ் பண்ணியிருந்தால் கூட போஸ்டிங்க்கான வாய்ப்பு நிறையா ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கன்னி ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன் எப்போலேருந்து இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு எக்ஸாமினேஷனில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்குள்ளே உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார், குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏற்கனவே குரு பத்தாம் இடத்துல வேறு இருப்பார். பத்து அப்படின்னாலே இப்போ தான் சொன்னேன் கவர்மெண்ட்டுன்னு. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு கவர்மெண்ட்டுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. எந்த காலகட்டங்களில் இருக்குன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே அது மட்டுமல்ல உங்களுடைய ராசியும் பார்க்குறார். ஒரு பக்கம் உங்களுடைய ராசியை பார்க்குறது உங்களுக்கான சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்துவார். அதனால் இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ கண்டிப்பாக நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு போஸ்டிங் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். குரு பகவானும் ஜூன் வரைக்கும் அந்த இடத்த பார்ப்பார். அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறது, இது அத்தனையுமே உங்களுடைய முயற்சி. அது மட்டும் இல்லை, நீங்கள் எக்ஸாமினேஷனில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, அந்த எக்ஸாம் எழுதுறது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, செலக்ட் ஆகிறது, இது எல்லாத்துக்குமே பாசிபிலிட்டிஸான கணங்கள் ஜூன் ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. அதனால் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு.
அடுத்து நீங்கள் கும்ப ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு எப்போலேருந்து ஆரம்பிக்குதுன்னா ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. கவர்மெண்ட்டில் ஏதாவது ஆர்டர்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நிறையா உண்டு. நான் முதல்ல சொன்னது தான். ஸோ இந்த விட்டு போன ராசியில் இருக்கிறவங்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. சொன்ன ராசியில் இருக்கிறவங்கெல்லாம் பெருசாக ஹாப்பியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கான அரசு வேலை கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கிரகங்கள் செய்யும். ஸோ இந்த விஷயத்தில் இந்த வருஷத்தில் ஒருவேளை எனக்கு எல்லா ராசியில் பிறந்தவங்களும் எனக்கு அரசு வேலை வேணும் விருப்பப்படுறது ஏற்க, அத்தனை பேரும் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு நினைக்கிறவங்க மெயினாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, அரசு வேலைக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஏன் இந்த நான்வெஜ்ஜை நம்ம சொல்கிறோம்னா, பொதுவாகவே வந்து கிரகங்களுக்கு இந்த நான்வெஜ்ஜுங்கிறது அவ்வளோ உகந்ததில்லை. இந்த அரசு கிரகங்களுக்கும் அது அவ்வளோ உத்தேசமானதில்லை. வாழ்க்கையினுடைய தத்துவம், நாம் ஒன்றை இழக்கும் பொழுது இறைவன் நமக்கு பிடிச்ச ஒன்று ஒன்று கொடுப்பார். நமக்கு தேவை இப்போ கவர்மெண்ட் வேலை. ஸோ அதனால் ரொம்ப லாஜிக்காக சிம்பிளான விஷயம். மற்றபடி நீங்கள் பெருசாக அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் கோயிலுக்கு போங்கன்னெலாம் சொல்லலை. ஒன்றை இழக்கும் பொழுது இன்னொன்று கிடைக்கும். ஸோ எதை இழக்கணும் எதை பெறணுங்கிறது இனிமேல் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்குற போது இதை நீங்கள் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் தெய்வ வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க சிவ வழிபாடு பண்ணுங்கள். முருகனை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமை பெருமாளுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் சனி பகவானையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நன்றி, வணக்கம்.